கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா இன்று ஆரம்பமானது.
இன்று மாலை கொடியேற்றம் மற்றும் நற்கருணை ஆராதனையுடன் திருவிழா ஆரம்பமானது. கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா திருப்பலி நாளை காலை ஏழு மணிக்கு யாழ் மறை மாவட்டத்தின் புதிய ஆயரான பேரறி திரு ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகையால் ஒப்புக் கொடுக்கப்படவுள்ளது.
நாளை காலை ஏழு மணிக்கு நடைபெறுகின்ற திருநாள் திருப்பலியை நமது யாழ் மறை மாவட்டத்தை புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற ஆயர் பேரர் திரு ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுக்கின்றார். இந்த திருநாளுடைய சிறப்பு என்னவென்றால், இந்தியாவிலே இருந்து, குறிப்பாக சிவகங்கை மறை மாவட்டத்திலே இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு வருவார்கள். நூற்றுக்கணக்கான குருக்கள், அருட் சகோதரிகளும் திருநாளிலே கலந்து கொள்வார்கள். ஏற்கனவே இன்று காலையிலிருந்து குறிக்கட்டுவான் படகுத்துறையிலிருந்தும் நெடுந்தீவிலிருந்தும் மக்கள் கச்சத்தீவு நோக்கி பயணமாகிக் கொண்டிருக்கிறார்கள்.
கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவில் இலங்கை மற்றும் இந்தியா இரு நாடுகளினதும் பக்தர்கள் கலந்து கொள்கின்றமை சிறப்பம்சமாகும்.
கச்சத்தீவு தூய அந்தோணியாருடைய திருவிழாவிற்கு பயணிகள் புறப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை ஆறு படகுகள் சென்று கொண்டு சென்றிருக்கிறது. அடுத்து புறப்பட வேண்டிய ஆறு படகுகள் தயாரான நிலையில் இருக்கிறது. இன்றைய திருப்பலியை எங்களுடைய சிவகங்கை மறை மாவட்டத்தினுடைய முன்னாள் முதன்மை குரு அருட்தந்தை அமல்ராஜ் அவர்கள் தலைமையேற்று நடத்துகிறார்கள். நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு வழிபாடுகள் ஆரம்பமாகிறது. நாளைய திருப்பலியை யாழ்ப்பாண மறைமாவட்ட ஆயர் மேதகு ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் அவர்கள் நடத்த இருக்கிறார்கள்.
திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக இந்தியாவிலிருந்து சுமார் மூவாயிரத்து ஐநூறு பக்தர்கள் பதிவு செய்துள்ளதாகவும் இவர்கள் தொன்னூற்று மூன்று படகுகளில் கச்சத்தீவு நோக்கி வருகை தருவதாகவும் எமது ராமேஸ்வரம் செய்தியாளர் கூறினார். இதேவேளை தமிழகத்தின் எட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த மீன்வளத்துறை அதிகாரிகள் கச்சத்தீவு நோக்கி புறப்படவுள்ள படகுகளையும் அவற்றுக்கான ஆவணங்களையும் ஆராய்ந்து உறுதிப்படுத்தியுள்ளனர்.